தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் நாற்பத்தி எட்டு, இறை திருவசனம் ஆறு. இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறைபொருட்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உன்னாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா.
உலகம் தர இயலாத அமைதியை தந்து அமைதியை எங்களுக்கு விட்டு சென்றவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி நன்றி செலுத்துகின்றோம். உலக அமைதியாம், அமைதியின் செம்மலாம் தூய பிரான்சிஸ் அசிசியாரின் விழாவை இன்றைய நாளிலே நாங்கள் கொண்டாட எமக்கென்று கொடுத்த இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். ஐந்து காய வரம் பெற்ற புனிதரை எமக்கு நீர் வழிகாட்டியாக, ஞான மேய்ப்பராக, பல்வேறு விதமான பண்புகளில் அவரை பின்தொடர நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகின்றோம். இறைவா, இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறைபொருள்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்ற இறை வார்த்தையை இந்த இரவு வேளையில எமக்கு நீர் கொடுத்தமைக்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, சிறப்பாக இதோ இன்றைய நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டாடி மகிழ்ந்த புதிய வரவுக்காக காத்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் அர்த்தமுள்ளதாக நாங்கள் வாழ, ஒவ்வொரு நாளையும் நாங்கள் பல்வேறு விதமான நல்ல காரியங்களில் செலவிட நீர் எங்களுக்கு அறிவுறுத்து வருகின்றீர், அனுபவங்களை கொடுக்கின்றீர், பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றீர். அதற்காக உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்களை முழுவதையுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் மத்தியில உயிருள்ளவராக, எங்கள் மத்தியில உடன் வாழ்பவராக, எங்கள் மத்தியில உறவின் சொந்தமாக நீர் இருக்கின்றீர் தகப்பனே. அதற்காக நன்றி கூறி உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்பா. எங்களை முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு கன பொழுதிலே தகப்பனே, இந்த நாள் முழுவதும் நீர் எமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்க்க, இதோ உம்மோடு செலவிடுகிற இந்த நேரம் எம் வாழ்வில பேரானந்த நேரம் என்பதனை நினைந்து உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். சிறப்பாக தூய பிரான்சிஸ் அசிசியாரை இன்றைய நாள் முழுவதும் நினைத்து பார்க்க நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகின்றோம். அவர் அமைதியின் தூதனாய் எம்மை பயன்படுத்தும், பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவ நம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட அருள் புரியும் என்று ஜெபித்தாரே, அதே வல்லமையுள்ள ஜெபத்தை நாங்கள் உம்மிடம் ஏற்ப ஏறெடுக்கின்றோம். அப்பா தந்தையே, ஓ தெய்வீக குருவே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் எம்மை புரிந்து கொள்ள விரும்புவதை விட நாங்கள் பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருடைய அன்பை அடைய ஆசிப்பதை விட பிறருக்கு அன்பை அளிக்கவும் எமக்கு அருள்வீராக. ஏனெனில் கொடுக்கும் பொழுது மிகுதியாக நாங்கள் பெறுகிறோம், மன்னிக்கும் பொழுது மன்னிப்பை அடைகிறோம், மரிக்கும் பொழுது நித்திய வாழ்விற்கு பிறக்கிறோம். எனவே சுயநலமற்ற வாழ்வில் அமைதி அடைகிறோம். தகப் தகப்பனே, இப்பேற்பட்ட அருளையும் ஆறுதலையும் பிறருக்கு கொடுக்க நீர் எம்மை பயன்படுத்துவீராக. பிறருக்கு பாசத்தை மன்னிப்பை வழங்க எங்கள் உள்ளத்தை தூய்மையாக்குவீராக. இறைவா, இன்றைய நாள் முழுவதும் ஆற்றுகின்ற தேற்றுகின்ற அன்பராக, நண்பராக, சாந்தமும் தாழ்ச்சியும் உள்ளவராக நாங்கள் வாழ எமக்கு நீர் கற்றுக் கொடுத்தீர். அதுபோல இந்த இரவு நேரத்திலும் எம்மை நீர் அரவணைத்து ஆசிர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடம் செபிக்கிறோம். தகப்பனே, உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாளில, இந்த வெள்ளிக்கிழமையில உமது திரு இருதய நிழலில் எம்மை நீர் அரவணைக்க வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார் என்ற உயிருள்ள வார்த்தைகளால் இந்த நேரத்தில் எம்மை தேற்றி எமக்கு புகலிடமாக, ப புயமாக, அடித்தளமாக, அடைக்கலமாக, ஆற்றலாக, உற்ற துணையாக இருக்கின்ற உம்மை துணையாக நாங்கள் அழைக்கின்றோம். நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்ற வல்லமையுள்ள வார்த்தையின் கீழ் இந்த அகில உலகத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.